Yogi பாபுவால் மார் வலித்த நடன நடிகை. ட்ரெயினில் போவாங்க, உணர்ச்சி மிகுதியால் இருவரும் அப்படியே உதட்டை அருகில் கொண்டு வந்தார். பச்சக் பச்சக் என்று முத்தமிடுவார். ஆனால் துணிச்சலாக இந்திய அரசின் ஆலோசனையும் மீறி மொரிசியஸ் தீவுக்கு சென்று இசை கச்சேரி நடத்தி வந்திருக்கிறார். எது சரி என்பதை பற்றி அவர் எக்ஸ் பக்கத்தில் விலாவரியாக சொல்லவில்லை ஏஆர் ரஹ்மான். பொத்தாம் பொதுவாக சொல்லி விட்டுட்டார். நயன்தாரா பொதுவாகவே யாரிடமும் பேச மாட்டார். சமீபத்தில் நமிதா கொடுத்த பேட்டியில் என்ன சொன்னார்னா, நன்றி கெட்டவன் நீ ஒரு நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனுஷன் இல்லை, நல்ல புத்தியும் இல்லை என்று காட்டுத்தனமாக திட்டி தீர்த்து விட்டார். இளையராஜாவே பாஜக அரசுக்கு எதிராக நடந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இல்லாமையா இருக்கும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, சினிமா துணுக்குகளை புத்தம் புதிய தகவல்களை இப்போது நான் உங்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கிறேன். விஜய் மகன் படத்தில் அதிதி சங்கர் நடிக்கிறாரா? அதிதி சங்கர் டாக்டர் பட்டம் பெற்றுவிட்டு சினிமா மீது உள்ள மோகத்தால் நடிக்க வந்தவர். விருமன் படத்தில் கார்த்தி ஜோடியாக அறிமுகமானார் அதிதி சங்கர். அதற்கு பிறகு சிவகார்த்திகேயனுடனும் ஜோடி சேர்ந்து நடித்தார் அதிதி சங்கர். இப்போது முன்னணி நடிகை ஒருவராக திகழ்கிறார். சமீபத்தில் அதிதி சங்கரின் சகோதரி திருமணம் நடந்தது. அப்போது தற்செயலாக நம் கண்ணில் பட்டது நடிகர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சயுடன் அதிதி சங்கர் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஃபோட்டோ நம் கண்ணில் பட்டது. இது பற்றி அவரிடம் கேட்டதற்கு மௌனம் சாய்த்து விட்டார். ஒருவேளை அதிதி சங்கர் ஜேசன் சஞ்சய் எழுதி இயக்கும் முதல் படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கிறாரா என்பதுதான் இப்போதைய கேள்வி. நமிதாவும் நயன்தாராவும் பேசிக்கொள்வதில்லை ஏன்? நயன்தாரா இன்றைக்கு அதிகமான சம்பளம் வாங்கும் நடிகை, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குகிறார். அது மட்டுமல்ல, துணிச்சலாக கதாநாயகியை கதைக்களமாக கொண்ட படங்களில் நடித்து அந்த படங்களை வெற்றி படமாக்கியவர் நயன்தாரா. நயன்தாரா பொதுவாகவே யாரிடமும் பேச மாட்டார். சமீபத்தில் நமிதா கொடுத்த பேட்டியில் என்ன சொன்னார்னா, நானும் பில்லா படத்தில் நயன்தாராவுடன் சேர்ந்து நடித்தேன். நானும் நயன்தாராவிடம் பேசவில்லை, நயன்தாராவும் என்னிடம் பேசிக்கொள்வதில்லை. ஆனால் ஒருவரை ஒருவர் எதிரிகள் அல்ல, தோழிகள் தான். கலகல என்று பேசிக்கொண்டிருந்தால்தான் தோழிகளா என்ன? பேசாமல் இருந்தாலும் தோழிகள் தான். அவர் அந்த பக்கம் இருந்து புத்தகம் படித்து கொண்டிருப்பார், நான் இந்த பக்கம் இருந்து புத்தகம் படித்து கொண்டிருப்பேன், அவ்வளவுதான். அவரும் ரிசர்வ்டு டைப், யாரிடமும் பேச மாட்டார். நானும் ரிசர்வ்டு டைப், தேவையில்லாமல் யாரிடமும் பேச மாட்டேன். யோகி பாபுவால் மார் வலித்த நடன நடிகை, காரணம் இதுதான். yogi babu இன்றைக்கு முன்னேறி வரும் இளம் காமெடி நடிகர். ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பளம் கேட்டுக்கொண்டிருக்கிறார் yogi babu. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்து வியாபாரம் ஆகுது. எனவே யோகி பாபுவை தங்கள் படங்களில் போட்டி போட்டுக்கொண்டு தயாரிப்பாளரும் இயக்குநர்களும் ஒப்பந்தம் செய்து வருகிறார்கள். சமீபத்தில் ஒரு படத்தின் நடன காட்சி இரவு நேரத்தில் நடந்தது. அதில் பல டேக்குகள் வாங்கினார் yogi babu. ஏன்னா யோகி பாபுவுக்கு நடனம் தெரியாது, பயிற்சி கொடுத்தாலும் அதை சரியாக ஆட மாட்டார். எனவே நடன காட்சிகளில் பெரும்பாலும் அவர் தவிர்த்து விடுவார். அவருக்கு தெரிந்த நடனத்தை ஆடுவார், அவ்வளோதான். அந்த பாடல் காட்சியில் திரும்ப திரும்ப ஷாட் வாங்கியதும் பின்னாலிருந்து ஒரு நடன நடிகை சொன்னார், எப்பா இவனை ஆட வச்சு எனக்கு மாறு வலிக்குதப்பா என்று சத்தம் போட்டு சொன்னார். இது யோகி பாபுவின் காதில் விழுந்தது. உடனே டைரக்டர் போய் சொல்லிட்டாரு, சார் எளிதான மூமெண்ட்டில் கொடுங்க, முடியலை, என்னால் முடிஞ்சுன்னா ஆடுறேன், முடியலன்னா விட்டுருங்க சார் என்று சொன்னார். அதனால் இப்போதெல்லாம் கஷ்டமான மூமெண்ட்டுகளை yogi babu ஆடுவதே இல்லை. அது மட்டும் இல்லை, நடன காட்சி என்றால் அதற்கு முந்தின நாள் அதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் yogi babu. என்றாலும் அந்த நடனடிகை பின்னால் இருந்து, எப்பா இவன் நடிக்கிறதுக்குள்ளே எனக்கு மாறு வலிச்சிருந்துட்டுப்பா என்று சொன்ன தகவலை எல்லோரிடமும் சொல்லி அவரும் சிரித்து மற்றவர்களையும் சிரிக்க வைக்கிறார். அதாவது மற்ற நடிகர்கள் தன்னை பற்றி இழிவாக குறைவாக பேச சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதையும் வெள்ளந்தியாக yogi babu சொல்வது பாராட்டுவதற்குரியது. இளையராஜா வழக்குக்கு AR Rahman பதில். இப்போ கோடம்பாக்கம் வட்டாரத்தில் அதிகமாக பேசப்படுகிற விஷயம் என்னென்னா, சன் பிக்சர்ஸுக்கு இளையராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிவிட்டார் என்பதுதான். இளையராஜாவை பொறுத்தவரையில் பாடல்களுக்கான காப்புரிமை தன்னிடம் இருக்கிறது என்று சொல்கிறார். இளையராஜாவுடைய வக்கீல் சரவணன்ட்ட கேட்ட பொழுது, ஆமாம் சார், படத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமை தயாரிப்பாளருக்குத்தான் சொந்தம். ஆனால் இளையராஜா இசையமைத்த பல படங்களுக்கு அந்த பாடல்களுக்கான காப்புரிமையை இளையராஜா பெற்றிருக்கிறார். எனவே இளையராஜா பாடல்களை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இளையராஜாவின் அனுமதியோடு தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார் இளையராஜாவின் வக்கீல் சரவணன். இதற்கிடையில் மொழி முக்கியமா இசை முக்கியமா என்று சொல்லும் பொழுது மொழிதான் முக்கியம் என்று வைரமுத்து கருத்து தெரிவித்தார். இது இளையராஜாவை தாக்குவதாக அர்த்தம் கருதி கொண்டு இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன் வைரமுத்து மீது புலிப்பாய்ச்சல் பாய்ந்து விட்டார். நன்றி கெட்டவன் நீ, நீ ஒரு நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனுஷன் இல்லை, நல்ல புத்தியும் இல்லை என்று காட்டுத்தனமாக திட்டி தீர்த்து விட்டார். இனிமேல் இளையராஜாவை பற்றி பேசின அவ்வளோதான் என்றெல்லாம் மிரட்டலும் எடுத்து விட்டார் கங்கை அமரன். இளையராஜாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் என்று பார்த்தால் அது கங்கை அமரன் மட்டுமே. கங்கை அமரனை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை இளையராஜாவிடம் கருத்து வேறுபாடு இருந்த சூழ்நிலையிலும் இளையராஜாவுக்கு மிகப்பெரிய கேடயமாக திகழ்ந்து வருபவர் கங்கை அமரன். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யார் என்ன வசைபாடினாலும் உடனடியாக அதுக்கு பதிலடி கொடுப்பவர் கங்கை அமரன் தான். அந்த வகையில் அவர் பதிலடி கொடுத்து விட்டார். இப்போது ஏஆர் ரஹ்மான் அவருடைய பங்குக்கு சில கற்றார் பேசுவதும் சரியே என்று சொல்லியிருக்கிறார். யார் கற்றார், எது சரி என்பதை பற்றி அவர் எக்ஸ் பக்கத்தில் விலாவரியாக சொல்லவில்லை ஏஆர் ரஹ்மான். பொத்தாம்பதுவாக சொல்லி விட்டுட்டார். ஆனால் இதை சமூக இயலாளர்கள், ஊடகவியலாளர்கள் இதை ஏஆர் ரஹ்மான் இளையராஜாவுக்கு தான் பதில் சொல்லியிருக்கிறார் என்று கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு நாம் எந்த பதிலும் சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் பரபரப்பாக சன் பிக்சர்ஸுக்கு இளையராஜா சார்பில் வக்கீல் நோட்டீஸ் விடப்பட்டது. அதே நேரத்தில் கோடை விடுமுறைக்காக இளையராஜா மொரிஷியஸ் தீவுக்கு சென்றிருக்கிறார். மெலடி இன் மொரிஷியஸ் என்ற தலைப்பில் ஒரு இசை நிகழ்ச்சிக்காக மொரிஷியஸ் சென்றிருக்கிறார். கூடவே இசையமைப்பாளர் அவருடைய மகன் யுவன் சங்கர் ராஜாவும் சென்றிருக்கிறார். அங்கே ஒரு ஹோட்டலில் இளையராஜாவும் யுவன் சங்கர் ராஜாவும் சாப்பிட்டிருக்கிறார். அப்போது இளையராஜா தன் மகன் யுவன் சங்கர் ராஜாவுக்கு ஊட்டி விடுவது போல ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறார் யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜா பேரம்பேத்தி எடுத்துட்டார். அதாவது மகன் அவருக்கு பிறந்து விட்டது, இளையராஜாவுடைய பேரன் இப்போ இருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மகனை குழந்தையாக நினைத்து கொண்டு ஒரு சோறு ஊட்டுகிற காட்சியை வலைதளத்தில் நாம் பார்த்தோம். இதில் கூடுதல் தகவல் என்னென்னா, இந்திய அரசுக்கும் குறிப்பாக மோடி அரசுக்கும் மொரிஷியஸ் தீவுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கிறது. மொரிஷியஸ் தீவுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்றெல்லாம் இந்திய அரசின் சார்பில் சில ஆலோசனைகள் சொல்லப்பட்டன. சமீபத்தில் கூட ஒரு நடிகர் மொரிஷியஸ் தீவுக்கு செல்வதாக சொல்லிவிட்டு அப்புறம் ரத்து செய்து விட்டார், எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு. ஆனால் துணிச்சலாக இந்திய அரசின் ஆலோசனையும் மீறி மொரிஷியஸ் தீவுக்கு சென்று இசை கச்சேரி நடத்தி வந்திருக்கிறார் இளையராஜா. இத்தனைக்கும் பாஜக அரசால் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் இளையராஜா. பாஜக எம்பி இளையராஜாவே பாஜக அரசுக்கு எதிராக நடந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இல்லாமையா இருக்கும். தக்லைஃப் படத்தில் சிம்புவுக்கு ஜோடியாக trisha. மணிரத்னம் எழுதி இயக்கும் படம் தக்லைஃப். சென்னை மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களில் படப்பிடிப்பு முடித்துவிட்டு இப்போது டெல்லியில் படப்பிடிப்பு நடந்து வருகிறது. படப்பிடிப்பு கமலஹாசன் காரணமாக தள்ளி போனது. தேர்தலில் பிரச்சாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை கமலஹாசனுக்கு வந்ததால் 1.5 மாத காலம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் கமலஹாசன். இதனால் படப்பிடிப்பு தள்ளி போனது. இதன் காரணமாக தக்லைஃபில் கமலஹாசனுடன் இணைந்து நடிக்க இருந்த துல்கர் சல்மான் மற்றும் ஜெயம் ரவி ஆகியோர் அந்த படத்திலிருந்து நடிக்கவில்லை என்று சொல்லி விலகி கொண்டார்கள். ஆனால் அது பற்றி மணிரத்னம் கவலைப்படவில்லை. இப்போது துல்கர் சல்மான் நடிக்க இருந்த பாத்திரத்தில் நடிகர் எஸ்டிஆர் சிலம்பரசன் நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக நடிக்கிறார் trisha. விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் எஸ்டிஆர் சிலம்பரசனும் trisha வும் இணைந்து நடித்த காதல் காட்சிகள் இளைஞர்களை பெரிதாக ஈர்த்தன. ட்ரெயினில் போவாங்க, உணர்ச்சி மிகுதியால் இருவரும் அப்படியே உதட்டை அருகில் கொண்டு வந்தார். சிலம்பரசன் பச்சக் பச்சக் என்று trisha உதட்டில் முத்தமிடுவார். அதையும் கோபத்தோடு ரசித்தார் trisha. அதை படமாக்கினார் கௌதம் வாசுதேவன் மேனன். விண்ணை தாண்டி வருவாயா படத்துக்கு பின்னால் இப்போது தக்கலை படத்தில் எஸ்டிஆர் சிலம்பரசனும் trisha வும் சேர்ந்து நடிக்கிறார்கள். ஜெயம் ரவி பாத்திரத்தில் நடிப்பதற்கு அரவிந்த் சாமி முதலில் பேசப்பட்டார். அப்புறம் அரவிந்த் சாமி இல்லை என்று ஆகிவிட்டது. இப்போது ஜெயம் ரவி நடிக்க வேண்டிய கேரக்டரில் அசோக் செல்வன் நடிக்கிறார். இப்போது பல காதல் படங்களில் வெற்றி படங்களில் நடித்தவர் அசோக் செல்வன். அந்த ஜெயம் ரவி நடிக்க வேண்டிய பாத்திரத்தில் இப்போது அசோக் செல்வன் நடிக்கிறார். முதல் முறையாக கமலஹாசனுடன் எஸ்டிஆர் சிலம்பரசனும் அசோக் செல்வனும் தக்கலை படத்தின் மூலம் இணைந்து நடிக்கிறார்கள். இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். கமலஹாசன் எழுதி பாடி நடித்த ஒரு பாடல் காட்சி இந்த படத்தில் இடம்பெறுகிறது. அது ஒரு மாஸ்டர் பீஸாக இருக்கும் என்று நம்பலாம். டெல்லியில் ஒரு மாத காலம் படப்பிடிப்பு நடந்த பிறகு அஜர்பைஜான் செல்கிறார்கள் தக்லைஃப் படக்குழுவினர். டெல்லி படப்பிடிப்பை தொடர்ந்து தக்லைஃப் படப்பிடிப்பு செர்பியா நாட்டில் நடக்கிறது. இதற்காக குழுவினர் அனைவரும் செர்பியா நாட்டுக்கு செல்கிறார்கள். கமலஹாசனுக்கு அடுத்த பாத்திரத்தில் சிலம்பரசன் நடித்தாலும் நிச்சயமாக அவருடைய தனித்திறமையை இந்த படத்திலே நிரூபிப்பார். அதுவும் வெற்றிகரமான படத்திலே எஸ்டிஆர் சிலம்பரசன் நடிக்கிறார் என்பது அவருடைய சினிமா வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக கண்டிப்பாக அமையும். கேப்டன் மறைந்து 125 நாட்கள் ஆகிறது. கேப்டன் நினைவிடத்தில் தினந்தோறும் அன்னதானம் போடப்படுகிறது. இந்தியாவிலேயே வேறு எந்த தனிநபருடைய சமாதியிலும் இப்படி இலவச அன்னதானம் செய்யப்படவே இல்லை. 125 நாட்களில் 15 லட்சம் பேருக்கு கேப்டன் நினைவிடத்தில் அன்னதானம் போடப்பட்டிருக்கிறது. இது உலக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்ற உலக சாதனை புத்தகத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது. கேப்டனுக்கு மட்டுமல்ல, தமிழ் நடிகர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மரியாதை என்று தான் சொல்ல வேண்டும். அவர் இருக்கும்போதும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார், இறந்த பிறகும் சாப்பாடு போட்டார். அதான் நிதர்சனமான உண்மை. நேயர்களே, இது போன்ற புத்தம் புதிய சினிமா துணுக்குகளுடன் மீண்டும் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது bayilvan Ranganathan. வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.